வணக்கம், SANKARI ENTERTAINMENT சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ஹோரையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. சனிக்கிழமை அன்றைக்கி செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சனி ஹோரையில் தலைப்பிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சனி ஹோரை இருக்கையில் நமக்கு எது பயம் அப்படிங்கிற மாதிரி நான் இப்போ ஒரு தலைப்பு கொடுத்துருப்பேன். பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஆயுள் ஆதிக்கம் செய்கிற கிரகமே சனி பகவான் தான். ஜாதகத்தில் ஆசி ஆட்சி செய்கிறவராகவும் உச்சமாக இருக்கிறவரும் அவருக்கு நிச்சயம் சனி பகவான் அனைத்து சௌபாகியங்களையும் வழங்கி உயர்த்துவார். அதற்கு சனி பகவான் எவ்வாறு வணங்குவது, எப்படி சிறப்பு என்று அறிந்திடுவோம். சூரியன் சாயாதேவிக்கு ஆகியோருடைய மகிந்தனாகிய சனி பகவான் பெயரை கேட்டாலே பலருக்கு ரொம்ப உதறல் எடுக்கும். தேவாதி தேவர்களே சனி பகவானை கண்டு அஞ்சி நடுங்கிறப்போ சாதாரண மனுஷங்கள்லாம் எந்த மூளைக்குங்க? உண்மையிலேயே சனி பகவான் யாருக்கும் எந்த கெடுதலுமே செய்கிறது கிடையாது. நீதி நேர்மை தவறாமல் ஒழுக்கத்தோடு இருப்பவங்களுக்கு அவர் என்றுமே துணையாக தான் இருப்பார். சனி பகவானின் கால் சற்று ஊனமாக இருப்பதால் வந்து அவர் மெதுவாகவே செல்வார். எனவே படிப்பு, வேலை போன்றவற்றை இயல்பாகவே மந்தமாக இருப்பாங்க இல்லையா சிலர், அவங்களுக்கு சனி பகவான் அருள் என்றுமே பக்கபலமாக இருக்கும். சனி பகவானால் யாருக்கு எந்த கெடுதலும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு எளிய பரிகாரங்க பரிகாரங்கள் வந்து செய்து வழிபட்டாலே அவரை மகிழ்விக்கலாம் என்று சாஸ்திரங்கள் கூறுது, நிறையா சொல்லுது. சனி ஓரையை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி அதை பற்றி தானே பேச வந்திருக்கோம். சனி ஓரையோட தரிசனம் எப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம்னா, கண்ட சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, சனி தசா காலத்தில் இருப்பவர்கள் திருநள்ளாறு, குச்சானூர் போன்ற சனீஸ்வர பகவான ஸ்தலங்களுக்கு சென்று வருவது நன்மையை கொடுக்கும். அவ்வாறு செல்ல முடியாதவங்க சனி ஓர நேரத்தில் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக சனிக்கிழமையன்று சனி ஓரை நேரத்தில் நவக்கிரக சன்னதியில் உள்ள சனி பகவானை வணங்க வேண்டும். சனிக்கிழமை சனி ஓரை நடைபெறும் நேரத்தில் சனீஸ்வரரை வந்து சனீஸ்வரர் வரலாறு, சனி திருத்தலங்களுக்கு சென்று ஸ்தல வரலாறு, சனீஸ்வர ஸ்தோத்திரங்களை படிக்கலாம். இந்த நேரத்தில் கால பைரவ வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. தச தீபம் எப்படி ஏற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் கோயிலுக்கு சிவன் கோவிலுக்கு இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா நவக்கிரக சன்னதி இருக்கும் இல்லையா, அங்கே உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி பத்து தீபம் ஏற்றி வழிபடணும். அதாவது தச தீபம். தசம் அப்படின்னா பத்து அப்படின்னு அர்த்தம். இவ்வாறு தீபம் ஏற்றப்படுவதால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நினைத்தது நடைபெறும். பைரவ வழிபாடு. கால பைரவரை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலமாக சனி தோஷத்தால் ஏற்படுற பாதிப்பு, விபத்துக்கள், பிரச்சனைகள், வழக்குகள், இந்த மாதிரி ஒரு இப்போ நம்மளுக்கு இழுவையில் இருக்க சில வழக்குகள் அப்படின்னா அது உங்களுக்கு உடனே நிவர்த்தி ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரியான நேரங்களை வந்து சனி பகவானை சனி பகவான் வர்ற நேரத்தை வந்து அந்த தோஷத்தால் உங்களுக்கு வர்ற விபத்துகள் வந்து பைரவர் வழிபாடால் உங்களுக்கு சரியாகுது. அதனால் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து அந்த அம்மா வாராகி அம்மாவையும் நீங்கள் வழிபடலாம். எப்படி வழிபடலாம்னா, மகாவிஷ்ணுவுடைய ரூபமாகிய அவங்களே வழிபட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டுவாங்க. அவங்களையும் நீங்கள் வழிபடுறதை வந்து கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அவங்களையும் வழிபடணும். அவங்கள முக்கியமாக நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபட்டீங்கன்னா நினச்சது நடைபெறும். சனி அதாவது வன்னி இலை எப்படி நம்ம அர்ச்சனை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வழிபாட்டின் போது வன்னி மர இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்வது ரொம்ப விசேஷமாங்க. இது சிலருக்கு தெரியறது கிடையாது. வன்னி மரத்தோட இலையை சனி வழிபாட்டில் போது வன்னி மர இலைகளை கொண்டு அர்ச்சனை செஞ்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். வன்னி இலையை கொண்டு சனி பகவானை வழிபடுகையில் எதிர்பாராத ஆபத்துகள், பயணத்தின் போது ஏற்படுற நம்மளுக்கே தெரியாமல் வர்ற விபத்து, திருஷ்டி தோஷம் இதெல்லாம் வந்து ரொம்ப நீங்கிரும். விரோதிகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்க மாட்டாங்க. பொறாமை கொள்கிறவங்க தானாக விலகி போயிடுவாங்க. ரத்தினங்களில் வந்து இந்திர நீலம், நீலம் ஆகியவற்றை இடது கை விரல் நடுவில் நடு விரலில் வந்து அணிவதால் சனி பகவானில் ஏற்படும் தோஷங்கள் உங்களுக்கு ரொம்ப நிவர்த்தியாகும். அப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா பூச நட்சத்திர நாளில் வந்து வழிபடணும். சனி பகவான் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக நீங்குவார் அப்படிங்கிறத பார்ப்போம். எந்த நட்சத்திரம்னா பூச நட்சத்திரத்தன்னைக்கு மருத்துவமனைக்கு சென்று நோயாளிகளுக்கு சேவை செய்தாலும் மருந்து தானம் அளித்தாலும் சனி தோஷம் நீங்கும். மருத்துவமனைக்கு போங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, போனீங்கன்னா அங்கே போய் அந்த அம்மாவை கும்பிட்டீங்க, சனீஸ்வர பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க, மருந்துகள் உங்களால் முடிஞ்ச மாத்திரைகள் உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு முக்கியமாக உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானுடைய அருள் எளிதில் உங்களுக்கு கிடச்சிரும். எதுக்கு சொல்கிறேன்னா சனி பகவானுக்கும் கொஞ்சம் ஊனம், அவரும் நடக்க மாட்டார். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை லைக் பட்டனை அமுக்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை அமுக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போடுற பதிவுகள் எல்லாமே உங்கள்கிட்ட வரும். உங்களுக்காண்டி நல்ல நல்ல பதிவுகளை தேடி தேடி போட்டு கொண்டு இருக்கிறேன். என்னோடய சேனலுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுக்குற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ச்சியாக நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஓம் வாராகியை போற்றிங்கிறத வந்து ஒரு ஒன்பது முறை சொல்லுங்கள். சனி ஹோரையின் போது நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும், கண்டிப்பாக நடைபெறும். கண்டிப்பாக நூற்றி எட்டு முறையும் சொல்லுங்கள்.